இந்த வீடியோவில் வரக்கூடிய அழகான காட்சி எது அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் கொடுங்க. தன்னை வழிபட்டு தவமியற்றிய சடமர்ஷனர் என்ற முனிவருக்கு திருமால் காட்சி அருளிய இடமே வெங்கடாம்பேட்டை. சடமர்ஷன மகரிஷிக்கு வரமளித்தமாறு எம்பெருமான் நின்ற திருக்கோலத்தில் பாமா ருக்மணி சமேத ஸ்ரீ வைகுண்டவாச பெருமாளாகவும், சயன திருக்கோலத்தில் ஸ்ரீ அனந்த சயன ராமனாகவும் மூன்று நிலைகளில் இத்திருத்தலத்தில் காட்சி கொடுக்கிறார். ராமபிரான் தன் தம்பி லக்ஷ்மணனுடன் சீதா தேவியை தேடி தீர்த்தவனம் என்ற இடத்திற்கு வந்து சேர்ந்தார். மனைவியின் பிரிவால் பல நாட்கள் தூக்கமின்றி தவித்த ராமபிரான் தம்பி லக்ஷ்மணனின் மடிமேல் தலை வைத்து நித்திரையில் ஆழ்ந்தார். பின்னர் இலங்கைக்கு சென்று சீதையை மீட்ட ராமபிரான் திரும்பி வரும் வழியில் மீண்டும் இந்த இடத்திற்கு வந்தார். அப்பொழுது சீதை பிராட்டி, அனுமன் ஆகியோரும் ஆதிசேஷன் மீது துயில் கொண்டு அரங்கனைப் போல சேவை சாதித்து இந்த பூமியின் மகத்துவத்தை உலகமறிய செய்தார்.